வணக்கம். குளோபல் நியூஸ் செய்திகளுக்காக லலிதா ரவி. குழந்தைகளுக்கான வயிறு, குடல் மற்றும் கல்லீரல் சிகிச்சைக்கு ரெயின்போ குழந்தைகள் மருத்துவமனையில் சிறப்பு மையம் திறப்பு. இரைப்பை மற்றும் கல்லீரல் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு பிரத்யேக எண்டோஸ்கோபி மூலம் நோய்களை துல்லியமாக கண்டறிந்து சிறப்பு சிகிச்சை. நகர்ப்புற வாழ்க்கை முறை காரணமாக அதிகரித்து வரும் குழந்தைகளின் குடல், கல்லீரல் மற்றும் வளர்சிதை மாற்றம் தொடர்பான பிரச்சினைகளுக்கு அதிநவீன சிகிச்சை. இந்தியாவில் நகர்ப்புற வாழ்க்கை முறையால் குழந்தைகளுக்கு மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, ஆரம்பகால குடல் அழற்சி நோய்கள், வளர்சிதை மாற்றம் மற்றும் கல்லீரல் நோய் என குடல் சம்பந்தமான பல்வேறு பிரச்சினைகள் அதிகரித்து வருகிறது. இதற்கு தீர்வளிக்கும் விதமாக இந்தியாவின் முன்னணி குழந்தைகள் பல்நோக்கு மருத்துவம் மற்றும் பிரசவத்திற்கான சிறப்பு மருத்துவமனையான ரெயின்போ குழந்தைகள் மருத்துவமனை சென்னையில் உள்ள தனது மருத்துவமனை வளாகத்தில் அதற்கான பிரத்யேக மேம்பட்ட வயிறு, இரைப்பை மற்றும் கல்லீரல் சிறப்பு சிகிச்சை மையத்தை இன்று திறந்தது. இது குழந்தைகளின் செரிமானம் மற்றும் கல்லீரல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதில் முழுமையாக கவனம் செலுத்தும். மாறிவரும் உணவு முறைகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்வது மற்றும் உட்கார்ந்த நிலையிலான பணிகள் ஆகியவற்றின் காரணமாக பல்வேறு நோய் பாதிப்புகள் ஏற்படுகின்றது. இந்த நிலையில் பிறந்த குழந்தைகளுக்கு ஏற்படும் வயிறு சம்பந்தமான அனைத்து நோய்களுக்கும் சிறப்பான சிகிச்சைகளை வழங்குவதற்காக இந்த மையத்தை ரெயின்போ குழந்தைகள் மருத்துவமனை திறந்துள்ளது. இந்த சிறப்பு சிகிச்சை மையத்தினை தமிழக கூடுதல் தலைமை செயலாளர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் திறந்து வைத்தார்.
And one challenging thing is most children need sedation. Not like adults. Adults, we say you lie down, but children need anesthesia and sedation.
வணக்கம். global news செய்திகளுக்காக லலிதா ரவி.
So that's why observation, separate suite, all these things.
குழந்தைகளுக்கான வயிறு, குடல் மற்றும் கல்லீரல் சிகிச்சைக்கு ரெயின்போ குழந்தைகள் மருத்துவமனையில் சிறப்பு மையம் திறப்பு. இரைப்பை மற்றும் கல்லீரல் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு பிரத்யேக எண்டோஸ்கோபி மூலம் நோய்களை துல்லியமாக கண்டறிந்து சிறப்பு சிகிச்சை. நகர்ப்புற வாழ்க்கை முறை காரணமாக அதிகரித்து வரும் குழந்தைகளின் குடல், கல்லீரல் மற்றும் வளர்சிதை மாற்றம் தொடர்பான பிரச்சினைகளுக்கு அதிநவீன சிகிச்சை. இந்தியாவில் நகர்ப்புற வாழ்க்கை முறையால் குழந்தைகளுக்கு மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, ஆரம்பகால குடல் அழற்சி நோய்கள், வளர்சிதை மாற்றம் மற்றும் கல்லீரல் நோய் என குடல் சம்பந்தமான பல்வேறு பிரச்சினைகள் அதிகரித்து வருகிறது. இதற்கு தீர்வளிக்கும் விதமாக இந்தியாவின் முன்னணி குழந்தைகள் பல்நோக்கு மருத்துவம் மற்றும் பிரசவத்திற்கான சிறப்பு மருத்துவமனையான ரெயின்போ குழந்தைகள் மருத்துவமனை சென்னையில் உள்ள தனது மருத்துவமனை வளாகத்தில் அதற்கான பிரத்யேக மேம்பட்ட வயிறு, இரைப்பை மற்றும் கல்லீரல் சிறப்பு சிகிச்சை மையத்தை இன்று திறந்தது.
ட்ரீட்மெண்ட்டுக்காக வரக்கூடியவங்க இன்றைக்கி சில பேர் இருக்காங்க. மற்றும் நம்மளோட மேடையில் இருந்த மற்ற பெரியவர்கள், ப்ளஸ் பல்வேறு தொலைக்காட்சித்துறை நண்பர்கள், நீங்களே கேட்பீங்க, என்னப்பா நீங்கள் ஈபியில் இருக்கீங்க, என்ன இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு.
இது குழந்தைகளின் செரிமானம் மற்றும் கல்லீரல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதில் முழுமையாக கவனம் செலுத்தும்.
ஃபேக்ட் என்னன்னாக்கா, ஆல்மோஸ்ட் 9 ஆண்டுகள் சுகாதாரத்துறையில் இருக்கும்போது எனக்கு வந்து அந்த ஒரு வாய்ப்பு வந்து சமயம் தான் அது கிடச்சிது டு சீ க்ளோஸ்லி.
மாறிவரும் உணவு முறைகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்வது மற்றும் உட்கார்ந்த நிலையிலான பணிகள் ஆகியவற்றின் காரணமாக பல்வேறு நோய் பாதிப்புகள் ஏற்படுகின்றது.
இப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நான் என்ன பார்த்துருக்கேன்னாக்கா, இது ஏதோ நம்ம சொல்கிறதுக்குன்னு இல்லை, மருத்துவ தலைநகரம் அப்படின்னு நம்ம தமிழ்நாடையும், அதே மாதிரி குறிப்பாக மெட்ராஸை வந்து மருத்துவத்தின் சிகரம் அப்படின்னு சொல்கிறது இந்த ஏரியாவுக்கு மட்டும் இல்லை, சவுத் ஈஸ்ட் ஏஷியாவுக்குமே அது அப்படிங்கிறது.
இந்த நிலையில் பிறந்த குழந்தைகளுக்கு ஏற்படும் வயிறு சம்பந்தமான அனைத்து நோய்களுக்கும் சிறப்பான சிகிச்சைகளை வழங்குவதற்காக இந்த மையத்தை ரெயின்போ குழந்தைகள் மருத்துவமனை திறந்துள்ளது. இந்த சிறப்பு சிகிச்சை மையத்தினை தமிழக கூடுதல் தலைமை செயலாளர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் திறந்து வைத்தார்.
அதே மாதிரி பல நாடுகள்லேருந்து இங்கே வராங்க. நீங்கள் ஒரு மருத்துவமனையில் உள்ளே போய் பார்த்தா தான் நம்மளோட அந்த இம்பார்ட்டன்ஸ் தெரியும். அந்த வகையில் தான் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்க்ளூசிவாக ஒரு பீடியாட்ரிக்.